அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த வாரத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் நிம்மதி அதிகரிக்கும். அம்மா வழியில் இருக்கக்கூடிய உறவினர்களுடைய ஆதரவு கிடைக்கும். சில சமயம் வந்து குடும்பத்தை சேர்ந்தவங்களாலேயே உங்களுக்கு மன கஷ்டமும் வரலாம். ஆனாலும் கொஞ்சம் நிதானமாக அணுகுனீங்கன்னா எல்லாத்துலேருந்து வெளியே வந்துடலாம். உங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் வளர்ச்சி இருக்கும். புதிய அக்ரிமெண்ட்டு, புதிய ஒப்பந்தங்கள் நீங்கள் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் வந்து பார்ட்னர்ஷிப் சேர்ந்து கூட்டுத்தொழில் பண்ணிங்கன்னா அதெல்லாம் நல்லா லாபமாக இருக்கும். பண வயர் பண வரவு வந்து நல்லா அதிகரிக்கும். அதனால் பழைய கடன்களை அடைக்கிறதுக்கும் வழி ஏற்படும். இது இப்படி பண்ணால் அப்படி அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்பலாம். புதிய முயற்சியில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அவசரப்பட வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக பண்ணிங்கன்னா நல்லது. உடம்பு ஆரோக்கியத்தை பொறுத்த நல்லா சிறப்பாக இருக்கும். ஒரு சிலவர் வந்து கொஞ்சம் குழப்பமாக இருக்கிற மாதிரி கூட நீங்கள் நினைக்கலாம். அதனால் நீங்கள் யோகா, தியானம் அதெல்லாம் பண்ணிங்கன்னா நல்லது. மாணவர்களுக்கு வந்து கல்வியில் வெற்றி கிடைக்கும். மற்றவங்களோட அட்வைஸும் கிடைக்கும் மாணவர்களுக்கு. அது வந்து உங்களுக்கு வெற்றிக்கு நல்ல உறுதுணையாக இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்தளவில் சனிக்கிழமை அன்னைக்கு ராகு பகவானை, சனிக்கிழமை ராகு காலத்தில் ராகு பகவானை வணங்குறதோ இல்லை துர்க்கைக்கு அர்ச்சனை பண்ணுறதோ பிரச்சனைகளை குறைக்கும். மன அமைதிக்கு வந்து மகாலட்சுமியை வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நன்றி.